மாமதுர அன்னக்கொடி.
ஏய், உன் ஆளுக்கு தான் போன் போட்டிருக்கேன். அவனை வந்து முடிஞ்சா உன்னை காப்பாத்தி கூட்டு போக சொல்லு.
அண்ணன் ரெடி. ஹலோ.
ஹலோ.
சொல்லு பேபி.
கௌதம், கௌதம், எங்க இருக்க?
ஏய், ஒரு கௌதம் இங்க இருக்க, இன்னொரு கௌதம் எவண்டி அது?
அது இல்ல கௌதம், இங்க ஆறு ஆம்பளை பசங்க சேர்ந்து என்ன
ஆறு ஆம்பளை பசங்க சேர்ந்து உன்ன
கடத்தி வச்சிருக்காங்கடா.
அப்பாடா, அப்படி சொல்லு. எங்கடி?
டேய், நீ லவ் பண்ற பொண்ண கண்ணம்மாப்பேட்டை சுடுகாடு பக்கத்துல.
என்ன போஸ்டிங்களா?
அதுக்கு பேக் சைடுல கடத்தி வச்சிருக்கோம். வந்து 2 லட்ச ரூபாய் பணத்தை கொடுத்துட்டு உன் ஆளை காப்பாத்தி கூட்டு போ.
இது 2 லட்சமா? 2 லட்சத்துக்கு எத்தனை ஜீரோன்னு கூட தெரியாது எனக்கு.
அஞ்சு ஜீரோ பேபி.
அதான் தெரியுதுல, அதை நீயே குடுத்து தப்பிச்சு வரது.
பேபி, விளையாடாதடா. கழுத்துல கத்தி வச்சிருக்காங்க, பயமா இருக்கு. எப்படியாவது வந்து என்ன காப்பாத்து பேபி.
டேய், இன்னும் அரை மணி நேரத்துல நீ பணத்தோட வரல, உன் ஆள் பணத்தை தான் பாப்ப.
டேய் இருடா, ரைமிங்ல பேசுற, பட் டைமிங்ல வர முடியாது. கண்ணம்மாப்பேட்டை சுடுகாடு வரதுக்கு 1 மணி நேரம் ஆகும். நீ அரை மணி நேரத்துல வர சொன்னா எப்படா வர முடியும்? பிராக்டிகலா பேசுற கொஞ்சம்.
அதிகமா பேசாம பணத்தோட வாடா.
ஐயோ, நான் 2 லட்சத்தை எப்படி ரெடி பண்ண? அம்மா, ஒரு 2 லட்ச ரூபா பணம் கிடைக்குமா? என் ஆளை நான் காப்பாத்தணும்.
பெத்தவங்களை காப்பாத்துறதுக்கு வக்கில்ல. ஜல்லிக்கண்டு எப்படி இருக்குது பாரு.
ஓட்ட ஓட்டையா இருக்குது.
அடிச்சுன்னா பட்ட பட்டியா வீங்கிடும்.
பஞ்சத்துல அடிப்பட்ட குடும்பம் கஞ்ச பிசினாரா இருக்கிறது தப்பு இல்ல.
என்னடா சொல்ற?
கேட்டது தப்பு தான், நான் வரேன்.
டேய், டேய்.
இப்ப நான் 2 லட்சத்தை எப்படி ரெடி பண்றது? வேற வழியே இல்ல, என் ஆளோட அப்பனுக்கு ஃபோன் பண்ற வேண்டியதுதான்.
ஹலோ.
ஹலோ மாமா.
எது மாமாவா? யாரா நீ?
உன் பொண்ணு நான் லவ் பண்ணா நீ எனக்கு மாமா தான்டா.
எது? டேய்.
மாமா தானே மாமா?
என் பொண்ணு நீ லவ் பண்றீங்களா?
ஆமா மாமா.
மவனை, நீ மட்டும் நேர்ல மாட்டினா பொணம் தான்டா நீ.
நல்ல குணையா உந்தே. நீ என்ன பொணமாக்குறது இருக்கட்டும், உன் பொண்ணை ஒருத்தன் அங்க பொணமாக்க போறான்.
என்னடா சொல்ற?
உன் பொண்ணை கடத்தி கழுத்துல கத்திய வச்சு எவனோ ஒருத்தன் காசு கேக்குறான், அதுவும் 2 லட்சம்.
எது, என் பொண்ணை கடத்திட்டானுங்களா?
உடனே 2 லட்சம் ரூபாய் பணத்தை எடுத்துட்டு கண்ணம்மாப்பேட்டை சுடுகாட்டாண்ட வா.
2 லட்சமா?
என்ன பொண்ணு வேணாமா?
வேணும்.
அப்ப சீக்கிரம் வாங்க, நான் முன்னாடி போறேன்.
ஏய், எப்படி வரும் ஆளு?
வரும்போது வருவான்.
நாடி ஒரு மாதிரி பேசுற, அவன் வருவான்ற திமிரா?
அவன் வந்துட்டான்ற திமிரு.
ஏய், என்ன ஹீரோயிசமா? காசு எங்கடா?
மாசா இன்ட்ரோ கொடுக்கும்போது காசை கேக்குற? லூசாடா நீ?
ஏய், போயிட்டு அந்த பன்னி அடிச்சு இழுத்துட்டு வாங்கடா. டேய், போங்கடா.
ஹார்ட் பேஷண்ட் நானு.
டேய், ஹீரோயிசம் காட்டினா செட் ஆகாதுன்னு நினைச்சுனே இருந்தேன், அதுக்குள்ள லாக் பண்ணிட்டீங்களா?
பேபி, காப்பாத்துடா.
அறிவு இருக்க கொஞ்சமா? சின்ன நிலைமையில இருக்க. இங்க அஞ்சு பேர் இருக்கான, உன்னான ஒருத்தன் தான் இருக்கான். இருக்க நிலைமையில நீ தான் என்ன வந்து காப்பாத்தணும். காப்பாத்துவா? முடியாதுல, அப்ப மூடி அமைதியா இரு.
டேய், என் பொண்ணு, என் பொண்ணை விட்டுறா.
நீ யாரு? பொண்ணுக்கு அப்பனா? பணத்தை கூட முதல்ல.
மாமா.
மாமாவா?
உனக்கு கால் பண்ணது நான் தான், உன் பொண்ணை காப்பாத்தாதது நான் தான், உன் பொண்ணை காதலிக்கிறதும் நான் தான். பணம் போனா போது, குடுத்துட்டு உன் பொண்ணை கூட்டிட்டு போ.
யோ, பணத்தை கொடுக்குறே இல்ல உன்னை செஞ்சிருவா.
அவர் மேல கை பட்டுச்சே.
கொடுத்துறேன், பணத்தை கொடுத்துறேன். இந்த என் பொண்ணை விட்டுருப்பா.
பணம் வந்துடுச்சு. இன்னும் ஒரே ஒரு பணம் மட்டும்தான் பாக்கி.
அதான் பணத்தை கொடுத்துடலப்பா, அவனை விட்டுருப்பா.
அத நீ சொல்லக்கூடாது. மவனை, எங்க மேலே கை வச்ச?
மாமா, எனக்கு என் உசுரை விட உங்க உசுறு தான் முக்கியம். முதல்ல பொண்ணை கூட்டு போங்க.
என்னம்மா இது?
போ.
இப்படிப்பட்டவனை லவ் பண்ணிருக்கியே.
போங்க, போ.
மவனை, செத்துடா நீ.
போங்க, போ. போயிட்டாங்களா?
போயிட்டாங்கோ.
அப்ப கையெடுங்கடா. பணத்தை குடுற. எப்படி எவ்வளவு நேரம் முட்டி போடுறது? தெய்வத்தால் ஆகாது நின்னும் முயற்சி தனின் மெய் வருத்த கூலி தரும். தாங்க உங்க எல்லாருக்கும் கூலி.
Thank you boss.
மீதி பணம் எனக்கு. இப்ப நான் பண்ண பர்ஃபார்மன்ஸ்ல என் ஆளோட அப்பனும் இம்ப்ரெஸ் ஆகி என் காதலுக்கு சம்மதிச்சிருவான். என் காதல்னால நாலு காசு நம்மளும் சம்பாதிச்சாச்சு. That is power of காதல்.
எப்படி பாஸ் உங்களால் மட்டும் முடியுது?
என்னைக்குமே நம்ம காதலிக்கிறது முக்கியம் இல்ல, நம்ம காதல் நாலு பேருக்கு உதவிச்சாங்கிறதா முக்கியம். God bless you. 500, 1000, 1500, 2000.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு.